இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Active சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பிவிசி பைப்பை நம்ம வேணுங்கிற டைப்பில் வளைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கப்ளிங் போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இன்னொரு பைப் நுழைச்சி கப்ளிங் போகிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எஸ் டைப்பில், பெண்டு டைப்பில், யூ டைப்பில், ரவுண்ட் டைப்பில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பைப்பை கிராஸ் பண்ணி வளைக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான சைஸ் உள்ள பைப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிட்டை அறுத்து ஒரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா துணியை வச்சு அடைச்சிக்கங்க. கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஜலிச்சு மணல் போடுங்க. இது சாம்பிளுக்கோசரம் நாங்கள் ரஃப்பான மணலே போட்டிருக்கேன். இது நல்லா ஜலிச்சு நைஸாக மணல் ரெடி பண்ணி இதை ஃபுல்லாக அமுத்தி அமுத்தி நல்லா கொஞ்சம் கூட கேப் இல்லாத மாதிரி மணலை தேவையான அளவுக்கு போட்டுவிட்டு அதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணியை வச்சு நீங்கள் அழுத்திக்கலாம். அல்லது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் ரோப் மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே நுழைச்சிக்கலாங்க, சுருக்கம் வராது. அது இன்னும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அந்த ரப்பர் ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரோப் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைச்சி விட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து மணல் வெளியே வராத அளவுக்கு, அதாவது வளைச்சா அந்த துணி வெளியே வராத அளவுக்கு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் கன்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் வளைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காய்ச்சிக்குங்க. உள் பக்கம், அதாவது வளைவு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவும் மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் காய்ச்சுங்க. காய்ச்சும் பொழுது நல்லா விரலை வச்சு கொஞ்சம் லைட்டாக பல்ஜ் பண்ணி பாருங்கள். அல்லது ஒரு சைடு பிடிச்சி லைட்டாக நெம்பி பாருங்கள், வளையணும். எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வளையுதோ அந்த இடத்துல கம்மியாக காய்ச்சினிங்கன்னா சுருக்கம் வராதுங்க. மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக காய்ச்சுங்க. நல்லா இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான பைப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த டைப்பில் வேணாலும் இழுத்து ஜவ்வு மாதிரி வளையுங்க. நல்லா ஹீட் ஏறினதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பைப்பை தாண்டி கிராஸ் ஆகிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த இடத்துல வச்சு நீங்கள் வளைச்சிக்கலாம். அல்லது ஒரு எஸ் டைப்பில் வேணும், அல்லது பெண்டு டைப் வேணும், ஆஃப் பெண்டு வேணும், அல்லது you type வேணும், ரவுண்ட் டைப் வேணாலும் இந்த மாதிரி கிரைண்டர் கல் வச்சு சாம்பிளுக்கு நான் வளைச்சி காமிக்கிறேன். பர்ஃபெக்டாக சுருக்கமே இல்லாமல் பக்காவாக வளையுதுங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய MDB fixer சேனலையும் போய் பாருங்கள். அதுலேயும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா.